நண்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், உடைப்பு மந்திர பிரயோக முறை. இந்த உடைப்பு மந்திரம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. சில பேர் இதை வந்து கழிப்பு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கட்டு வெட்டு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரயோக முறையை நிறைய பேர் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஆனால் அதற்கு மந்திரம் சொல்லணுமா அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது. அதாவது யாரையாவது வரவேற்கும் போதோ, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வெளியிலேருந்து வரவேற்கும் போதோ, இல்லை கண் திருஷ்டி பட்டாலோ சுற்றி போடுவாங்க. அக்னியை வச்சு சுற்றி போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதே போல் மாந்திரிக பூஜைகளில் வந்து கழிப்பு கழிப்பாங்க. செய்வனை ஏவலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கழிப்பு கழிப்பாங்க, சரிங்களா? அதே போல் வீடுகளில் சுற்றி போடுறது வழக்கம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பிரயோக முறைகளில் இந்த மந்திரத்தை ஜபிச்சு தான் செய்யணும். நீங்கள் வெறுமனம் பண்ணுறதுனால ஒரு 10% வேணுமா வேலை செய்யலாமே ஒழிய, அதற்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லி முறைப்படி பண்ணும்போது தான் அது 100% உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது இந்த மந்திரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய, அதாவது நீக்கக்கூடிய சக்தி உண்டு. உதாரணத்துக்கு ஒருவருடைய உடலில் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி சுற்றி போட்டிங்க அப்படின்னா அவங்க உடலில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆனது நீங்கும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து பேய் பிசாசாக இருக்கலாம், இல்லை கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை செய்வினை ஏவல் போன்ற நெகட்டிவ் வைப்ரேஷனாக கூட இருக்கலாம், சரிங்களா? அது எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரம் அதை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. சில பிறந்த குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி பட்டுச்சு அப்படின்னா நிற்காமல் அழுக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு உடனே சுற்றி போடுவாங்க. இப்படி வெறுமனே நீங்கள் சுற்றி போடாமல் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி சுற்றி போடும்போது அந்த கண் திருஷ்டி பாதிப்புகள் இதெல்லாம் முழுமையாக நீங்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அனுபவத்தில் கைகண்டது தான். ஏன்னா இதை அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பிரயோக முறை அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை தான். அதே போல் வந்து தொழில் நடக்கக்கூடிய இடங்களில் அதிகபட்சம் அமாவாசை நாட்களில் வெண்பூசணி உடைக்கிறது வழக்கம். நிறைய பேர் கடைப்பிடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதாவது கடைகள், வியாபார ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இடங்களில் அமாவாசை நாட்களில் வெண்பூசணி சுற்றி உடைப்பாங்க. அந்த கண் திருஷ்டி, நெகட்டிவ் வைப்ரேஷன் இதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரயோக முறையிலலாம் இந்த மந்திரத்தை சொல்லி தான் உடைக்கணும். ஆனால் அது மாதிரி நிறைய பேர் பண்ணுறதில்ல, வெறுமனே அப்படி சுற்றி உடைச்சிட்றாங்க.
நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை எப்படி சித்தி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து காளியை வச்சும் பண்ணலாம், இல்லைன்னா துர்க்கையை வச்சு பண்ணலாம். சரிங்களா? இந்த இரண்டு தெய்வங்களை வச்சு தான் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் காளியை வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை நாளில் காளியுடைய படத்துக்கு அசைவ படையல், ஒரு ஈரல் சுட்டு வைக்கிறது, மது, பொறி, அவல், பொறி கடலை, சரிங்களா? இந்த பானக்கம், தண்ணி, பால், இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் காளி படத்துக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சு மகா காளியை மனசில் தியானிச்சுட்டு ஓம் தும் மகா காளி நசி மசி நசி மசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1008 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகும். சரிங்களா? அதன் பிறகு இந்த கழிப்பு கழிக்கிற பூஜை, செய்வினை ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எலுமிச்சங்கனிலேயோ தேங்காயோ ஒரு நபரை உட்கார வச்சு இடதுபுறமாக 21 முறை நீங்கள் சுற்றி அந்த தேங்காயை உடைக்கலாம். இல்லை ஒரு கோழியை வந்து இடதுபுறமாக 21 முறை சுற்றி அந்த கோழியை அறுத்து போடுறது மூலமாகவும் அந்த அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது நீங்கும். சரிங்களா? இதை வந்து சித்தி பண்ணி தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா இல்லை, சித்தி பண்ணால் மூலம் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் மாந்திரிகராக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த இது முறையை நீங்கள் சித்தி பண்ணுறது நல்லது. சரிங்களா? நீங்கள் வந்து மாந்திரிகராக இல்லை, நீங்கள் ஒரு தொழிலுக்காக வியாபார ஸ்தலங்களுக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா வெண்பூசணி மேலே, வெண்பூசணிக்குள்ளே வந்து குங்குமத்தை போட்டு அதன் மேலே கற்பூரம் ஏற்றி இந்த மந்திரத்தை 21 முறை இல்லாட்டினா 3 முறை, சரிங்களா? 21 முறை சொல்லி சுற்றி உடைக்கிறது நல்லது. சரிங்களா? வியாபார ஸ்தலத்தை 21 முறை இடதுபுறமாக சுற்றணும். நிறைய பேருக்கு அது தெரியாது, வலதுபுறமாக சுற்றுவாங்க. இடதுபுறமாக சுற்றி, சரிங்களா? அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுற்றி நீங்கள் அதை உடைச்சிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, நெகட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது நீங்குங்கிறது ஐதீகம். சரிங்களா? அதே என்ன மந்திரம் அப்படின்னா 21 முறை சுற்றும் போது 21 முறையும் நீங்கள் மந்திரம் சொல்லணும். ஓம் தும் மகாகாளி இல்லாட்டினா துர்காதேவி நசி மசி நசி மசி. சரிங்களா? இதே இது நீங்கள் கற்பூரத்தில் ஆளாத்தி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போவும் பார்த்திங்கன்னா இடதுபுறமாக தான் சுற்றணும், வலதுபுறமாக சுற்றக்கூடாது. சரிங்களா? அப்போவும் ஒரு தட்டில் கற்பூரம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு முறை சொல்லி இடதுபுறமாக 3 முறை இல்லாட்டினா 21 முறை சொல்லி அதை கொண்டு போய் தூரமாக போட்டிங்க அப்படின்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்குங்கிறது ஐதீகம். அதே போல் எலுமிச்சங்கனியை வச்சும் இல்லை ஒரு சேவல் இதை வந்து ஒரு நபரை உட்கார வச்சு இடதுபுறமாக 21 முறை சுற்றி அதை நீங்கள் அறுத்து போட்டிங்க அப்படின்னாலும் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஏவல், பில்லி சூன்யம் இந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி இது இருக்குது அப்படின்னா மண், சரிங்களா, வெளியில் நடக்கிற அடுத்தவங்க நடந்த அந்த மண்ணை எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு 21 முறை குழந்தைகளை இடதுபுறமாக சுற்றி கொண்டு போய் அக்னியில் போட்டிங்க அப்படின்னா அவங்க அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிங்கிறது நீங்கும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது மகா காளி இல்லைன்னா துர்க்கையை மனசில் நினச்சி மனமாற வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இடதுபுறமாக சுற்றுனீங்க அப்படின்னா தான் நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. சரிங்களா? மகா காளியவோ இல்லாட்டா துர்க்கையோ மனசில் நினச்சிட்டு இதை செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதே இது நீங்கள் வீட்டில் வந்து நான் சுற்றி போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் வாசலில் நின்று உங்களுடைய நிலைவாசலை வந்து ஒரு எலுமிச்சங்கனியை கையில் எடுத்து இந்த துர்க்கையை மனசில் நினச்சிட்டு ஒரு 21 முறை, இல்லைன்னா ஒரு தேங்காயில் ஒரு கற்பூரம் ஏற்றி அதை வந்து உங்கள் வாசலில் ஒரு 21 முறை சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் உடைச்சிடணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை சொன்னபடியே சுற்றி முச்சந்தியில் உடைச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் எலுமிச்சங்கனியை அறுத்து குங்குமம் தடவி வைக்கலாம். இதுதான் பார்த்திங்க அப்படின்னா முறைப்படியாக கழிப்பு கழிக்கக்கூடிய ப்ரொசீஜர். நிறைய பேர் சும்மா பேருக்குன்னு அந்த இதை பண்ணுறாங்க. ஆனால் அதில் மந்திர பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வெறுமனே அக்னியை மட்டும் வச்சு பண்ணுறாங்க. அக்னிக்கு கட்டுப்படும் தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. எல்லா விஷயங்களும் கட்டுப்படாது, புரியுதுங்களா? அக்னிக்கு கட்டுப்படும், ஆமாம். ஆனால் மந்திரத்தால் உருவாக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் கட்டுப்படாது. சரிங்களா? அதை முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அக்னியை வச்சு சுற்றி போடலாம், சாதாரண நெகட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக நீங்கும், தப்பு கிடையாது. ஆனால் ஒருவேளை ஏவல் இந்த மாதிரியான ஒரு மந்திரத்தால் பிரயோகம் பண்ணப்பட்ட ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னா அதற்கு இந்த மந்திர பிரயோகம் சொல்லி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.